ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி என் கல்லூரி கனவு என்ற தலைப்பின் கீழ் மாநிலம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மண்ணிவாக்கம் பெரி இன்ஜினியரிங் கல்லூரியின் திராவிட மற்றும் பழங்குடி நல அலுவலகத்தின் சார்பாக இந்நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு உள்ள மேற்படிப்புகள் தொடர்வது குறித்து சிறப்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் மாநில அரசாலும் மத்திய அரசாலும் நடத்தப்படும் உயர்கல்வி குறித்து விரிவான மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. மாணவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை மற்றும் மாணவர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் புதுமை பெண்ணிற்கும் மற்றும் நானும் முதல்வன் என்ற திட்டத்தில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை குறித்து மாவட்ட ஆட்சியர் விளக்கப்பட்டது. ஆதிதிராவிட இயக்குனர் சார்பாக நியமிக்கப்பட்ட எம்எம்டி நேச்சர் தன்னார்வலர் அமைப்பின் டாக்டர் வீரபாண்டியன் மற்றும் கல்வியாளர் டாக்டர் மலர்வண்ணன் மற்றும் வெங்கடேசன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், யாழினி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் வழங்கினார்கள். உடன் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் வெற்றிக்குமார், செங்கல்பட்டு தனி வட்டாட்சியர் ராஜேந்திரன் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் வந்து இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் டாப்ல இருக்கு, நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் நல்லா படிக்கணும், அல்லது எலக்ட்ரானிக்ஸ் தான் டாப்ல இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் தான் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அல்லது வந்து நம்ம கசின்ஸ் யாராவது சொந்தக்காரங்க அவங்க வந்து ஏதோ வந்து சூஸ் பண்ணிருக்காங்க, ஸோ அவங்களும் அதான் தேர்ந்தெடுத்துருக்காங்க, அதனால நம்மளும் அதான் தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணிடுவோம். அல்லது ஏதாவது நண்பர்கள், இப்போ நம்ம பேசிட்டு இருப்போம். இப்போ நான் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ நான் வந்து நீ என்ன எடுக்க போறேன்னு சொல்லி கேட்போம். அப்போ அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் எடுக்கிறான்னா, சரி ரைட், நானும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்ந்தெடுக்கிறது. அப்படி வந்து நம்ம அப்படிதான் வந்து வழக்கமாக வந்து சாய்ஸ் நம்ம வந்து பண்றோம். ஆனா என்ன ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி திறமை இருக்கு. ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவிக்கும் பின்னாடி ஒரு தனி திறமை இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு தனி டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதற்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்க உயர்கல்விக்கு உண்டான படிப்பை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதாவது இப்போ பொதுவான பல கணிப்புகள் வெளியில இருக்கும். அதாவது இந்த சப்ஜெக்ட் தான் டாப்பா, இதுதான் எடுக்கணும், அல்லது இதுதான் ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு, அதுதான் எடுக்கணும் அப்படின்னா, அப்படி வந்து ஒரு பொதுவான ஒரு கணிப்பு வந்து சரி கிடையாது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து பிசிக்கல் எஜுகேஷன்ல டிகிரி கிடைக்கிறது தெரியுமா? பிசிக்கல் எஜுகேஷன், அதாவது இந்த டிப்ளமா இன் பிசிக்கல் எஜுகேஷன், அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரியே வாங்கலாம் பிசிக்கல் எஜுகேஷன். எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க.
ஸோ ஒருத்தவங்க மட்டும் தான் தெரியும். சரி, இன்னொருத்தவங்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் ஃபிசிக்கல் எஜுகேஷன்லேயே ஒரு டிகிரி இருக்கு. நம்ம தமிழ்நாடு ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் அவங்க வந்து டிகிரி இந்தியா செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் இருக்கு, மேலக்கோட்டையூர்ல இருக்கு. அங்கேயே வந்து பேச்சுலர்ஸ் டிகிரி, மாஸ்டர்ஸ் டிகிரி எல்லாமே இருக்கு அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம். இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் அதில் படிச்சீங்கன்னா அதில் வந்து ஃபாரின் போயிட்டு அப்ராட் போயிட்டு அதில் நிறைய employment opportunities, physical education degree படிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு போனவங்களுக்கு நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபாரின்ல அப்ராட்ல நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. ஆனால் யாருக்குமே அதை பற்றி தெரியாது. எல்லாருமே வந்து பின்னாடி வந்து ஓடுறது இன்ஜினியரிங் அல்லது வந்து மெடிசன். அங்க போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்க வந்து என்ன எவ்வளோ கஷ்டம், சிலருக்கு வந்து அதுக்கப்புறம் மேலே படிக்கணும், சிலருக்கு வந்து பிரைட் ஃபியூச்சர் இருக்கும், சிலருக்கு வந்து பிரைட் ஃபியூச்சர் இருக்காது. அதனால வந்து இந்த மாதிரி வெவ்வேறு வாய்ப்புகள் வந்து பல இடங்கள்ல வந்து பல துறைகள்ல பல கல்லூரிகள்ல பல பல்கலைக்கழகங்கள்ல வெவ்வேறு பல்கலைக்கழகங்கள்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க வந்து பார்த்து கவனமா வந்து கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு வந்து உங்கள் முடிவினை எடுக்க வேண்டும். இப்போ வந்து உங்களை எல்லாருமே வந்து ஒரு வழிகாட்டி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டீங்கன்னா இந்த புக்லெட் பார்த்தீங்கன்னா கல்லூரி கனவு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அதை படிச்சீங்க? ஃபுல்லாக கோத்ரூ பண்ணீங்களா? பார்த்தா வந்து கொஞ்சம் நிறைய எழுதிருக்கு, ஆனால் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லி நினைச்சீங்களா? எத்தனை பேர் வந்து படிச்சீங்க? கேட்டுக்கோங்க. கடைசியில ரெண்டு பேர் தூக்குறாங்க, வேற யாரும் படிக்கலையா? இதுல வந்து நிறைய டீடைல்ஸ் இருக்கு. இதுல வந்து என்னென்ன மாதிரி வந்து டிகிரிஸ்லாம் வந்து இருக்கு, எப்படி வந்து சேரலாம், டிப்ளமா ப்ரோக்ராம்ஸ் வந்து எங்கெல்லாம் வந்து இருக்கு, வெவ்வேறு எப்பப்போ வந்து கவுன்சிலிங் ஆரம்பிக்க போகுது, அதெல்லாம் வந்து நிறைய டீடைல்ஸ் இருக்கு. ஸோ வந்து ஏன் வந்து இதை சொல்றேன்னா, இதுல வந்து வெவ்வேறு டீடைல்ஸ் இருக்கு, அதாவது வெவ்வேறு டிசிப்ளின்ஸ் பத்தி வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து கொடுத்துருக்கிறது இப்போ மத்திய மற்றும் மாநில கல்வி நிறுவனங்கள் டிப்ளமா படிப்புகள், அதாவது ஃபுட் டெக்னாலஜி, லெதர் டெக்னாலஜி, இந்த மாதிரிலாம் வந்து சில படிப்புகள்லாம் இருக்கு. சிலர் வந்து இதுல வந்து உண்மையாகவே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஆனா வந்து இதை பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நிறைய டைம் வந்து என்ன நடக்கும்னா, நீங்க டிகிரி முடிச்சிருவீங்க, அப்புறம் வேற எங்கேயாவது வேலை செய்வீங்க, வேலை சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு போறோம், இப்போ வந்து நம்ம செய்யற வேலை நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, இதுல என்ன வேலையே பிடிக்கல, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ யோசிப்பாங்க. அப்ப வந்து யாராவது சொல்லுவாங்க, இப்போ வந்து இந்த மாதிரி படிப்பு படிச்சிருந்தா நான் அதுல அந்த ஃபீல்ட்ல போயிருப்பேன், அந்த ஃபீல்ட்ல போயிருந்தா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்குமே, நல்லா நான் வேலை செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து வருத்தப்படுவாங்க. ஸோ அப்போ வந்து வருத்தப்படாம இருக்கிறதுக்கு நீங்க இப்பவே வந்து என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து முடிவு எடுத்து படிக்கணும். இப்போ வந்து நான் வந்து ஏன் சொல்றேன்னா, இந்த வெவ்வேறு படிப்புகள் பேரா மெடிக்கல் டிப்ளமா படிப்புகளுக்கு உண்டான பல இன்ஜினியரிங் காலேஜஸ் மற்றும் பட்டப்படிப்புகள், அதற்கு உண்டான வாய்ப்புகள் பற்றிலாம் வந்து இந்த வழிகாட்டி வந்து எழுதியிருக்காங்க. அக்ரிகல்ச்சரல் சயின்ஸ் அதை பற்றி வந்து என்னென்ன டிகிரிஸ்லாம் இருக்கு, என்னென்ன எங்கெங்கெல்லாம் படிக்கலாம், அதை பற்றிலாம் வந்து டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்கு. கால்நடைத்துறையில் வேலை செய்ய விருப்பப்படுபவர்கள், மீன்வளத்துறையில் வேலை செய்ய விருப்பப்படுபவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரி வந்து நீங்கள் கவுன்சிலிங் வந்து ஜாயின் பண்ணலாம், எங்கே வந்து அப்ளை பண்ணலாம், அப்படி இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கே இருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தெரிஞ்ச இன்ஃபார்ம்டு சாய்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இப்போ சட்டத்துறையில் வந்து படிப்பது நிறைய பேர் லாயர் ஆகணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கும். ஆனால் வந்து லாயர் ஆகிறது வந்து நம்ம எங்கே லாயர் ஆகுறது, லாயர் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு நிறைய பேர் லாயர் அந்த ஃபீல்டுலேயே வந்து எப்படி அப்ளை பண்ணே தெரியாமல் இருப்பாங்க. இப்போ சிலர் வந்து இருப்பாங்க, சிலர் வந்து தெரிஞ்சுக்குவாங்க, சிலர் வந்து தெரியாமல் இருப்பாங்க. எத்தனை பேர் நீங்கள் லாயர் ஆக விருப்பம்? நிறைய பேர் லாயர் ஆகணும்னு சொல்லி விருப்பப்படுறீங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு லாஸ்ட் பேஜ்ல வந்து சட்ட படிப்புகள் சேருவதற்கு சட்டத்துறை வேலை வாய்ப்புகள் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கலந்தாய்வு ஜூன் மாதத்தில் தொடங்குகிறது. ஸோ அப்போ என்ன டீட்டெயில்ஸ் இருக்கு, உங்களுக்கு லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க. இது மூலமா வந்து நீங்க நல்லா அப்ளை பண்ணி சிறப்பாக அப்ளை பண்ணி அதில் வந்து அந்த கலந்தாய்வுலாம் வந்து சேர்ந்து நல்ல முறையில் வந்து நீங்க உங்க விருப்பத்திற்கு ஏற்ப படிப்பை வந்து நீங்க வந்து படித்து நல்லபடியாக வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பல நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்கின்றது. அதை வந்து அரசு வந்து நல்லபடியாக வந்து சூஸ் பண்ணி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்போ என்னன்னா நிறைய ஸ்காலர்ஷிப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம அரசாங்கத்தின் மூலமாக ஸ்காலர்ஷிப் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கொடுக்குறோம். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் மற்றும் வேற இந்த இப்போ புதுசாக வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிச்ச மகளிருக்கு உண்டான ஸ்காலர்ஷிப்ஸும் வந்து இருக்கு, மந்த்லி 1000. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு காலத்துல நம்ம காலேஜ் படிச்சா வந்து எப்படி நம்ம ஃபைனான்சியல் சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற மாதிரி இப்போ கிடையாது. நல்ல சப்போர்ட் இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பண்ணலாம். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லா படிக்கணும். அப்புறம் இந்த வேற அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து விருப்பப்படலாம். எத்தனை பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதணும்னு நான் விருப்பப்படுறீங்க? TNPSC, okay okay. எத்தனை பேருக்கு ஐஏஎஸ் ஆகணும்? ஏன் மற்றவங்களாம் வந்து கை தூக்கல? ரொம்ப கஷ்டம் நினைக்கிறீங்க. நான் வழக்கமா வேற நிறைய ப்ரோக்ராம்ஸ் போவாங்க, வந்து ரொம்ப கஷ்டம், ஐஏஎஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம், அதனால நான் கை தூக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து அதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு பேசிக் வந்து உங்களுக்கு டிகிரி வேணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க டிகிரி வந்து நீங்க படிச்சு அதை வந்து பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸாம்ஸ்லாம் உங்களால் எழுத முடியும். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத முடியும், டிஎன்பிஎஸ்சி எழுத முடியும், யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த மாதிரி வந்து எக்ஸாம்ஸ்லாம் வந்து எழுத முடியும். அதை எழுதி நீங்க பாஸ் பண்ணிட்டு வர முடியும். சில பேர் வந்து நான் எனிவே கவர்மெண்ட் எக்ஸாம் தானே எழுத போறேன், இதுல என்ன டிகிரி படிச்சா என்ன, நான் எந்த டிகிரி வேணாலும் நான் படிப்பேன், அதை வந்து ஏதாவது பாஸ் பண்ணிட்டு நான் வந்துடுவேன், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னு அது வந்து சரியான இது கிடையாது. நீங்க இனிமே படிக்க போறது ஒரு 3-4 வருஷம் படிக்க போறீங்க. அது வந்து வந்து நீங்க சிறப்பான ஒரு கரெக்டான டிகிரி வந்து படிச்சாதான் அது வந்து உங்களுக்கு கரெக்டான பேக்கப்பா இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்றது அது ஒரு தனி பார்த்து அதை நீங்க படிச்சு கிளியர் பண்ணலாம். அது போக நீங்க வந்து இந்த கரெக்டான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற டிகிரியை நீங்க படிச்சாதான் வந்து உங்களுக்கு நீங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்க உங்க எக்ஸாமுக்கு தயார்படுத்த முடியும். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லயும் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு டிகிரி சப்ஜெக்ட் வந்து எக்ஸ்ட்ரா பேப்பர் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனா இருக்கும். நீங்க வந்து மற்ற ஏதாவது வந்து பேப்பர் எடுத்து படிச்சீங்கன்னா அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனா இருக்கும். ஸோ அதை முடிவில் வந்து சொல்வது என்னன்னா, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நீங்க யோசிச்சு அப்புறமா முடிவெடுங்க. அதாவது மேலோட்டமாக முடிவெடுக்காமல் எந்த இதுல ஒரு நான் சொல்றேன் என்னன்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸாக வந்து நீங்க வந்து from today to another one month யோசிங்க, என்ன எதுல வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எந்த சப்ஜெக்ட் படிச்சா வந்து உங்களுக்கு வந்து படிக்கிற மாதிரியே தெரியல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது நான் வந்து அந்த புக் எடுத்து படிச்சேன்னா எனக்கு படிக்கிற மாதிரியே தெரியல, எனக்கு அது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ல படிக்கிறேன், அதுலயே வந்து நான் மூழ்கி போயிடுறேன் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தோணுது அப்ப அதை வந்து யோசிங்க. அந்த சப்ஜெக்டை வந்து நீங்க வந்து ஒரு கிராஜுவேஷன் சப்ஜெக்டா எடுத்து சூஸ் பண்ணி டிகிரி வந்து வாங்குங்க. ஸோ இதுதான் வந்து நான் அட்வைஸ் பண்றது. அண்ட் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸ் படிக்கிறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் படிக்கிறது எல்லாமே வந்து நீங்க இப்ப இருந்தே நீங்க படிக்க ஆரம்பிங்க. அதாவது இந்த காலேஜ் சேர்ற ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து படிக்க ஆரம்பிங்க. அப்பதான் வந்து நீங்க காலேஜ் டிகிரி முடிக்கிறதுக்கும் எக்ஸாம் எழுதுறதுக்கும் வந்து ஒரு கரெக்டா இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து எக்ஸாம் காலேஜ் முடிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து என்ன பண்றது, இப்போ நம்ம கம்பெனி கேம்பஸ் இன்டர்வியூ ஏதோ சேர்றோம், அப்போ வந்து சிலருக்கு விருப்பப்பட்டது கிடைக்கும், சிலருக்கு விருப்பப்பட்டது கிடைக்காது, சிலருக்கு வந்து கிடைக்காது. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து வேற என்ன பண்ண முடியும், வேற சரி கவர்மெண்ட் எக்ஸாம் தான் எழுத முடியும், அப்போ நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் படிக்க ஆரம்பிப்பாங்க. அது படிக்கிறதுக்கு ஒரு 2-3 வருஷம் ஆயிடும். அப்புறம் வந்து திருப்பி வந்து அட்டன் கொடுப்பாங்க, அப்ப திருப்பி கொடுப்பாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ சில டைம் கிளிக் ஆயிடும், அப்போ அது லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட இளமை பருவத்தை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்திக் கொள்ளாமல் இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்லேயே வந்து இழந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நீங்க வந்து முதல்ல இப்பவே வந்து கரெக்டான திட்டமிடலுடன் இப்பவே பிளான் பண்ணி கரெக்டா வந்து என்ன டிகிரி படிச்சா இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எந்த மாதிரி வந்து எக்ஸாம்ஸ்லாம் ஃபியூச்சர்ல வந்து எழுதணும்னா அது வந்து என்ன எக்ஸாம்ஸ் இருக்கு அதெல்லாம் வந்து பார்த்து தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து முடிவு எடுத்து ஃபியூச்சர்ல வந்து நல்லபடியா வந்து இந்த எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி வாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில வேற உங்களுக்கு என்ன சந்தேகமா இருந்தாலும் கூச்சம் இல்லாம தெளிவா வந்து கேட்டு தெரிஞ்சு எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ஸ் கேளுங்க. நிறைய டவுட்ஸ் வந்து தாராளமா வந்து கேளுங்க. டவுட்ஸ் கேட்காம இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வந்து நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா, கேள்வி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதனால வந்து எந்த பிரோஜனமும் இல்லை. நீங்க வெளியில வந்து இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதை வந்து வெளியில வந்து யாரும் சொல்லி தர மாட்டாங்க.
ஒரு காலத்துல வந்து இது மாதிரி வந்து வழிகாட்டு நிகழ்ச்சிகள்லாம் வந்து இருந்ததே கிடையாது. அப்போ வந்து பசங்களுக்கு வந்து என்ன படிக்கணுமே தெரியாது. அதாவது உங்களுக்கு முன்னாடி தலைமுறை, நமக்கு முன்னாடி தலைமுறை, அவங்களுக்கு வந்து என்ன, எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியவே தெரியாது. யாருக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கவும் ஆளுங்களே கிடையாது. பட் வந்து இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. வழிகாட்டுதல் பண்றதுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. இது போக வந்து உங்களுக்கு ஆன்லைன்லயும் சிறப்பான வேற நிறைய கையேடுகள் இருக்கின்றது, வேற நிறைய ரிசோர்ஸ் இருக்குது. நீங்க சர்ச் பண்ணி என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் எல்லாமே வந்து ஈஸியா வந்து ஆன்லைன்லேயே ப்ரௌஸ் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ அதனால வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய. அது வந்து எல்லாம் யூஸ் பண்றது நம்ம கையில இருக்கு, உங்களோட கையில தான் இருக்கு. அதனால வந்து இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஆனா வந்து நீங்க விட்டு விட்டு கொடுத்துடக்கூடாது. கையில இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எப்பவுமே நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஒரு சில டைம் தான் நம்ம முன்னாடி வந்து கை முன்னாடி வந்து இருக்கும். அதை வந்து நம்ம பிடிக்கிறது நம்மளோட திறமை, நம்மளோட கெட்டிக்காரத்தனம் தான் நம்ம பிடிக்கிறது. ஸோ வந்து அதை வந்து நீங்க கரெக்டாக வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணி எந்த விதமான டவுட்ஸும் வந்து எல்லா டவுட்ஸும் வந்து நல்லா கேட்டு தெரிஞ்சு இந்த நிகழ்ச்சியை வந்து நல்லா பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்திய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு எனது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் ஒரு சில பெற்றோர்களுக்கும், பெற்றோர்களும் கலந்து கொண்ட மாதிரி தெரிகின்றது. பெற்றோர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.